Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய rahu ketu peyarchi 2025 rahu ketu peyarchi ரிஷபத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு பார்த்தீங்கன்னா கர்ம ராகு, கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல ராகு வந்து அடுத்த 1.5 வருஷம் இருக்க போகுது. இந்த கர்ம ராகு என்னங்க பண்ணும், பெருசாக குடைச்சல் கொடுக்குமா அப்படின்னா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஏன்னா இது கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், தொழில் பாவம்னு சொல்லுவோம். அது 10ஆம் இடம். இந்த 10ல ராகு வர்றது ரொம்ப நல்ல ராஜயோகத்தை தான் கொடுக்கும். ஏன்னா 10ல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்றது தான் ஜோதிட விதி. ஏதாவது 10ல ஒரு பாவி இருந்ததுன்னா கூட ஏதாவது இந்த பாவி வந்து தொழிலை பண்ணி வாழ்க்கை ஓட்டிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவின்னு சொல்றது தீய கிரகம். இந்த rahu ketu வந்து பாத்தீங்கன்னா தீய கிரகம் தான் ஜோதிடத்துல. ஆனா அவங்களே எந்த ஸ்தானத்துல இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து தொழில் பாவத்துல அடுத்த 1.5 வருஷம் ராகு பகவான் இருக்கும்போது தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் ராகுவுடைய சப்போர்ட்டும் முழுக்க உண்டு. ராகு வந்து அசுரத்தனமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம். காரணம் என்ன அப்படின்னா, ராகுவே வந்து ஒரு அசுரன் தான். ஒரு அசுரன் அவனுடைய உடம்பு வந்து ரெண்டா வெட்டப்பட்டு தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் வரும். ஸோ அதுதான் அது உருவான கதை. ஸோ அப்படி பார்க்கும்போது ராகு கொடுக்கக்கூடிய வளர்ச்சி அசுரத்தனமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த 1.5 வருஷம் நீங்கள் தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் அசுரத்தனமான வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், ராகுவுடைய சப்போர்ட்டும் முழுக்க இருக்கு. ஸோ கொஞ்சம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு கடையை வச்சு வண்டி ஓட்டுட்டு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் விரிவுபடுத்த முடியும். ஒரு கடைக்கு 2-3 கடை, 2-3 பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஸோ அந்த மாதிரி வளர்ச்சியை கொடுக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு, ப்ரமோஷன், வெளிநாட்டு பயணங்கள், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஏன் காரணம் என்ன, ஆன்சைட் எதனால வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து ஃபாரின் பிளானட். இந்த ராகு கேதுக்கு ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஃபாரின் போனோம்னா ராகு தான் மெயின். ராகு எந்த ஸ்தானத்தில் வரும்போது தான் ஒருத்தர் ஃபாரின் போவார், எந்த டயத்தில் வந்து ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முதல்ல ஜாதகத்தில் அது சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்க்கணுன்னா கூட அது ராகு தான் ரொம்ப கீ பிளானட். ஸோ அந்த கீ பிளானட்டு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக வேலைக்காக ஃபாரின் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில பேர் ஃபாரின்ல ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 1.5 வருஷம் எது நடக்குதோ இல்லையோ வேலைக்காக ஃபாரின் ஈஸியாக போயிடலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்வார். அப்போ ketu அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அவர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல ketu இருக்கார். ஸோ 4ஆம் இடத்துல ketu இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகத்தை பொறுத்த வரைக்கும் கொடுப்பாரு. ஆனால் அதுல எல்லாத்துலேயும் கொஞ்சம் தடைகளையும் கொடுப்பார். அப்படின்னா ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. வீடு கட்ட முடியும், ஆனால் அதில் நடுவில் வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் கட்டுவார், கொஞ்ச நாள் நடுவில் பணம் இல்லாமல் ஏதாவது பிரேக் பண்ணி கொஞ்சம் ஒரு கேப் வரும், அப்புறமேட்டு திருப்பி கண்டினியூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ketu வந்து தடைக்கு உண்டான முக்கியமான கிரகம். ஸோ அது நீங்கள் எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணுறீங்களோ அது சார்ந்த விஷயங்கள்ல தடைகளை கொடுக்கும். ஸோ அப்போ வந்து 4ஆம் இடத்துல ketu இருக்கிறது என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் 4ஆம் இடம் குறிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்போ வந்து இந்த சொத்து ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் தடை வரும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, வாங்கினதுக்கு அப்புறமேட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் இது கொஞ்சம் சரியில்லை, இது கொஞ்சம் சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகும், டிலே ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள் டிலே ஆகும். வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா அது கொஞ்சம் டிலே ஆகும். ஏதாவது புதுசாக வண்டி வாங்கி ஏதாவது பண்ணலாம், ஒரு 4 வண்டி வாங்கி ஒரு டிராவல்ஸ் நடத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதை வண்டி வாங்கினா கூட ஆரம்பிக்கிறதுல ஒரு சில தடைகள் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல தடைகள் வரும். தடை மட்டும் இல்லை, இந்த ketu வந்து கடனையும் குறிக்கக்கூடிய முக்கியமான பிளான். ஸோ ketu சம்பந்தம் இருந்தால் தான் கடனையே குறிக்கும். ஸோ இப்போ 4ஆம் இடத்துல ketu இருக்கிறதுனால வீடு வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, ஏதாவது சொத்து வாங்கிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடுத்து 1.5 வருஷம் கடன் வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ketu எந்த பாவத்தில் இருக்கோ அது ரீதியான கடன்களை தான் மோஸ்ட்லி கொடுக்கும். ஸோ இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் ketu பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான கடன் கொடுக்கும் அப்படின்னா, வீடு, சொத்துக்காக தான் அதிகப்படியான கடன்கள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ ketu கடன் கொடுத்தாலும் அந்த செயலை முடிக்க விடுமா அப்படின்னா கொஞ்சம் தடை கொடுத்து கண்டிப்பாக முடிக்க வேண்டும். ஸோ இதுதான் அடுத்த 1.5 வருஷம் ராகு கேதுக்கள் கொடுக்க வேண்டிய பலன்.